தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களை. இன்றைக்கு சபா பர்வத்தை ஆரம்பிக்கின்றோம். அந்த காண்டவவனம் எரிக்கப்பட்ட பிறகு கிருஷ்ணர் அர்ஜுனர் ரெண்டு பேரும் அந்த நதிக்கரையில் வந்து அமர்கிறார்கள். அப்போ மயனும் கூடவே வரான். அவன் என்ன பண்றான், கிருஷ்ணரை வணங்கி விட்டு அதுக்கப்புறம் அர்ஜுனன் கிட்ட வந்து அந்த கிருஷ்ணரது கோபத்திலிருந்தும் அந்த அக்னியிலிருந்தும் நீங்க தான் வந்து என்னை காப்பாத்தினீங்க, உங்களுக்கு வந்து நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கிறான். அப்போ அர்ஜுனன் சொல்றான், அதுவும் சிரிச்சுக்கிட்டே, இல்ல நீ எனக்கு ஏற்கனவே நிறைய செஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன், அதனால எதுவும் வேண்டாம் அப்படின்றான். அப்போ மயன் என்ன சொல்றான், இல்ல இல்ல, மனிதர்கள் யாராலையும் செய்ய முடியாத எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க விதத்துல ஏதாவது ஒண்ணு நான் உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னும் போது அப்போ அர்ஜுனன் சொல்றான், இல்ல இல்ல, நான் ஏதோ வந்து உனக்கு உதவி பண்ணதா நீ நினைக்கிற, அப்போ ஒருத்தனுக்கு உதவி பண்ணிட்டு அவன்கிட்டேருந்து பதிலுக்கு ஏதாவது வாங்கிக்கிறது அப்படின்றது எனக்கு ஏற்புடையதல்ல. அந்த மாதிரி யாருக்காவது உதவி செஞ்சோம்னா அவங்க கிட்டேருந்து பதிலுக்கு எதையும் ஏற்பதில்லை என்ற விரதம் மேற்கொண்டிருக்கின்றேன், அதனால என்னால ஏத்துக்க முடியாதுப்பா அப்படின்றாரு. ஆனா மயன் விடுறதா இல்லை. சரிங்க, அது நீங்க சொல்றது உங்களுக்கு அழகு, ஏன்னா நீங்க வந்து ஒரு பெரிய வீரர், அதனால இந்த மாதிரி விரதம் மேற்கொண்டிருக்கின்றீர்கள். ஆனா எனக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு செய்யணும் போல இருக்கு, ஒரு அன்புனால நான் சொல்றேன் அப்படின்னு ரொம்ப கம்பல் பண்றான். இன்னைக்கு உதவி அப்படின்றதே வந்து இன்டர்ன் என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சுங்க. இப்போ நம்ம திருமணங்கள் எடுத்துக்கோங்களேன், கல்யாணத்துல மொய் எழுதுறது அப்படின்றது காலங்காலமா இருந்து வருகின்ற பழக்கம். ஆனா இதை வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கின்னு யார் யார் எவ்வளோ செஞ்சாங்க, பதிலுக்கு நாம அவங்களுக்கு திருப்பி செய்யணும், இது என்ன மாதிரியான ஒரு பழக்கம்னு எனக்கு தெரியல. அவங்க அவங்களுக்கு முடிஞ்சதை செய்ய போறாங்க. ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய பணக்காரர் வீட்டு கல்யாணம் அப்படின்னும் போது ஒரு ஏழை உறவினர் வர்றார். அவர் வந்து சரிங்க அவரால் நூற்றி ஒரு ரூபா தான் மெய் எழுத முடியும் அப்படின்னா அவர் நூற்றி ஒரு ரூபா எழுதிட்டு போறார். சரி, ஆனால் நீங்கள் உடனே இல்லை அந்த ஏழை வீட்டு கல்யாணத்துக்கு பணக்காரர் வந்து ஆயிரத்தி ஒரு ரூபா செஞ்சிருந்தாரு, இவர் அப்போ அதுக்கு மேலே ஒரு ரூபாயாவது போட்டு ஆயிரத்தி ரெண்டு ரூபாயாவது செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தப்பு இல்லையா? அப்போ அந்த கல்யாணத்துல நாம வந்து அந்த ஆசீர்வாதம் செய்வது, அந்த மணமக்களுக்கு அன்பளிப்பு கொடுப்பது அப்படின்றது வந்து நம்மால என்ன முடியுமோ அதைத்தாங்க செய்ய முடியும். அவங்க இது செஞ்சாங்க, பதிலுக்கு நாம இது செய்யணும் அப்படின்ற ஒரு அந்த வரையறைக்குள் வரும்போதுதான் இது என்ன மாதிரியான ஒரு பழக்கம் அப்படின்ற கேள்வியே வருது இல்லையா? அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்றோம் அப்படின்னா பெரும்பாலும் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, ஆமா இன்னைக்கு ஹெல்ப் பண்றோம், நாளைக்கு அவன் நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவானா, அவனால முடியுமா, இப்படி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் அர்ஜுனன் பாருங்க கிளீனா சொல்றான், ஒருத்தருக்கு நான் உதவி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னா அவங்க கிட்டேருந்து பதிலுக்கு நான் எதுவுமே பெற்றுக்கொள்ள மாட்டேன், இதை நான் விரதமாக மேற்கொண்டிருக்கின்றேன் அப்படின்றான். ஸோ இந்த உதவி அப்படின்றது வந்து இந்த செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம ஒருத்தருக்கு உதவி பண்ணோம்னா அது அவர்கிட்டேருந்து வரணும்னு அவசியம் கிடையாது, அது நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேற எங்கிருந்தாவது நமக்கு வேற ரூபத்துல வந்து சேரும். இதுதான் வந்து இயற்கை நியதி. ஏன்னா எதையுமே எதிர்பாராமல் நாம உதவுறோம் அப்படின்னும் போதுதான் அதே மாதிரி எதிர்பாராத இடத்திலிருந்து, எதிர்பாராத நேரத்துல, எதிர்பாராத நபரிடமிருந்து நமக்கு ஒரு உதவி கிடைக்கும். எல்லாமே வந்து ஆஹ் இது செஞ்சா அது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கணக்கோடையே உதவி பண்ணிட்டு இருந்தா அது ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் ஆயிடுது இல்லையா? ஸோ இப்போ அர்ஜுனன் யோசிக்கிறான், இல்லை நீயும் வந்து ரொம்ப என்னை வற்புறுத்துற, அதனால ஒன்று செய், இப்போ கிருஷ்ணர் இருக்கார்ல, அவருக்கு நீ ஏதாவது செஞ்சியானா அது எனக்கு செஞ்சா மாதிரி, அதனால அவர்கிட்ட போய் கேளு அப்படின்றான். உடனே மயன் கிருஷ்ணர்கிட்ட போயிட்டு மறுபடியும் அவரை வணங்கி, நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன், அது நீங்க தான் அதை ஏத்துக்கணும் அப்படின்னும் போது கிருஷ்ணர் யோசிச்சுட்டு, ஏன்னா இவன் வந்து விஸ்வகர்மா, நான் அசுரர்களது விஸ்வகர்மா அப்படின்னு சொன்னான் இல்லையா, மயனை பத்தி ஏற்கனவே அவருக்கு தெரியும். கிருஷ்ணருக்கு தெரியாத விஷயம் இந்த உலகத்துல என்ன இருக்கு சொல்லுங்க. அவர் என்ன பண்றாரு, தர்மராஜா யுதிஷ்டிரன் இருக்கான்ல, அவருக்கு ஏத்த மாதிரி ஒரு சபையை நீ கட்டுவாயாக அப்படின்றாரு. அப்போ அந்த மயன் வந்து ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிறான். அதற்கு பிறகு அவங்க அரண்மனைக்கு போறாங்க. அங்க யுதிஷ்டர்கிட்ட இந்த மயனை வந்து அறிமுகப்படுத்தி வைக்கின்றார்கள். அந்த யுதிஷ்டர் மயனுக்கு மரியாதை செய்கிறார். அந்த மயன் ரொம்ப சந்தோஷத்தோடு அதை ஏற்றுக்கொள்கிறான். ஏன்னா எப்பேற்பட்ட மனுஷன் அந்த யுதிஷ்டர், அவரே வந்து நமக்கு மரியாதை செய்கிறார் அப்படின்னும் போது இதை விட ஒரு பேரதிர்ஷ்டம் என்ன வேணும் அப்படின்னு மயன் நினைச்சிருக்கலாம். அப்போ மயன் சொல்றான், நான் வந்து அந்த சபை கட்டுவதற்கான ஆயத்தங்களில் இறங்குகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விருக்ஷ பர்வா அப்படின்ற ஒருத்தனை பத்தி சொல்றான். அவன் வந்து அசுரர்களின் அரசன். அவனுடைய அரண்மனை எப்படி இருந்தது, அதெல்லாம் இவன் தான் கட்டினது, அதெல்லாம் சொல்லிட்டு அதை விட ரொம்ப அற்புதமாக ஒரு அரண்மனை உங்களுக்கு நான் கட்டி தருவேன் அப்படின்னு சொல்றான். இப்போ கிருஷ்ணர் வந்து அங்கே கொஞ்ச காலம் தங்கி இருக்கின்றார். அதன் பிறகு சரிங்க நம்ம சொந்த நாட்டுக்கு போனோம், எங்களுடைய பெற்றோரை பார்க்க வேண்டும் அப்படின்னு அவர் கிளம்புறேன் அப்படின்றார். உடனே எல்லோரிடம் இருந்தும் விடைபெற்றுக் கொள்கிறார் கிருஷ்ணர். முதல்ல அத்தை குந்தி கிட்ட போயிட்டு பாதங்களில் விழுந்து பணிகிறார். அதுக்கப்புறம் தியௌமியரிடம் சென்று விடைபெறுகிறார்.
அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, சுபத்ரையை திரௌபதி கிட்ட கொண்டு போயிட்டு இந்தாம்மா உன்னிடம் ஒப்படைக்கிறேன் அப்படின்றார். அதுக்கப்புறம் அர்ஜுனனோட சேர்ந்து அந்த சகோதரர்கள் நாலு பேரையும் பார்க்கறார். அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாள் நேரம் இதெல்லாம் பார்த்து அவர் வந்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் கிளம்புறார். ஆனா கிருஷ்ணர் கிளம்புறார் அப்படின்னு உடனே இந்த அஞ்சு பேருக்கும், அஞ்சு பேருக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் வந்து மனசுல அந்த பிரிவு துயரம் இருக்கின்றது. இந்த அஞ்சு பேரும் என்ன பண்றாங்க, இவருடைய கிளம்பிடுறாங்க. தர்மர் என்ன பண்றாரு, அந்த தேருடைய சாரதி இருக்கார் இல்லையா, கொஞ்சம் நவருப்பா நான் ஓட்டுற வண்டியை அப்படின்ட்டு அந்த கடிவாளத்தை கையில் எடுத்துக்கிறார். அதன் பிறகு அர்ஜுனன் என்ன பண்றான், அந்த தேர்ல ஏறி கிருஷ்ணருக்கு அந்த வெண் சாமரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாமரம் வீசுகிறான். பீமன் என்ன பண்றான், கடகடன் ஏறிட்டு கிருஷ்ணருக்கு அந்த ஒரு குடை பிடிக்கிறான். அவருடைய போயிடுற மாதிரி இவங்க கிளம்புறாங்க. நகுல சகாதேவர்கள் அவங்களும் எல்லாம் வராங்க. அப்படியே ஒரு அரை யோஜனை தூரம் அவங்க வந்து பின்னாடியே போறாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் சொல்றாரு, பா போதும்பா, வழி அனுப்புறேன்னு வந்துட்டு இவ்வளோ தூரம் நீங்க வந்துட்டீங்க, நாட்டுக்கு திரும்பி போங்க அப்படின்றார். இவங்களெல்லாம் பிரிய மனமில்லாமல் அந்த தேரை விட்டு இறங்கி அப்படியே கிருஷ்ணர் தேர்ல போறதையே பார்த்துட்டு இருக்காங்க. கண்ணை விட்டு மறைந்தாலும் இதயத்துல என்னைக்குமே கிருஷ்ணர் அப்படியே இருக்கிறார். ஆஹ் அந்த பிரிய முடியாமல் திரும்பி திரும்பி பார்த்துட்டு அவங்க வந்து நகரத்துக்கு வருகின்றார்கள். இப்போ அந்த மயன் சொல்றான், நான் வந்து அளவெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அந்த விருஷபர்வா என்ன சம்பவம் அப்படின்னா, அவன் சொல்றான், அந்த கைலாசத்துக்கு வடக்குல மைனாக பர்வதம் இருக்கு, அங்க ஹிரண்ய சிருங்கம் அப்படின்ற ஒரு உயர்ந்த மலை இருக்கின்றது. அதுக்கு பக்கத்துல தான் பிந்து சரஸ் அப்படின்ற தடாகம் இருக்கின்றது. ஒரு தடவை இந்த மாந்தாதா அப்படின்றவன் அவன் வந்து உக்ரமான ஒரு கதாயுதம் வச்சிருந்தான். அதுல வந்து எதிரிகளை எல்லாம் அவன் வெற்றி கொண்டான். அந்த கதாயுதம் வந்து விருஷபர்வாக்கு அங்கு கட்டி கொடுத்த அரண்மனை. அந்த அரண்மனையை பத்தி பயங்கரமா விவரிக்கிறார். ரத்தனங்களாலும் பொன்னாலும் இழைக்கப்பட்டது, மிகப்பெரிய தேர்களை எல்லாம் நிறுத்தக்கூடிய அளவுக்கு அந்த அரண்மனை அப்படின்னு அதை சொல்லிட்டு அந்த கதாயுதம் வந்து அந்த அரண்மனைக்குள்ளதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த வருணனுடைய தேவதத்தம் அப்படின்ற சங்கு ஒன்று இருக்கு, அதுவும் அங்கதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பிந்து சரஸ் தடாகம் அது எவ்வளவு மகிமை பொருந்தியது அப்படின்னா, பகீரதன் அந்த கங்கைக்காக அங்கதான் பல வருடங்கள் காத்திருந்தான். அதுக்கப்புறம் இந்திரன் முதலானோர் அங்கதான் வந்து சத்திர யாகங்கள் முதலிய யாகங்களை எல்லாம் செஞ்சாங்க.
நான் அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு வரேன், அதை வச்சு நான் இங்கே வந்து உங்களுக்கு ஒரு அரண்மனை சபையை நிர்ணயிக்கிறேன் அப்படின்ட்டு கிளம்புறான். அதே மாதிரி அந்த மைனாக பர்வதத்துக்கு பக்கத்தில் இருக்க அந்த பிந்து சரஸ் அங்கே போயிட்டு அங்கேருந்து ரத்தினங்கள் இன்னும் என்னென்ன வேணுமோ, அதுக்கப்புறம் அந்த கதாயுதம், அதுக்கப்புறமா அந்த தேவதத்தம் அப்படின்ற சங்கு, இதையெல்லாம் அரக்கர்கள் கிங்கரர்கள் அவர்களை வச்சு அவங்க மேலே தலையில தூக்கிட்டு வர சொல்லி அதை எடுத்துட்டு இங்கே வரான். இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய அரண்மனை. இது வரைக்கும் வந்து தேவர்கள், மனிதர்கள், அசுரர்கள் யாருமே இந்த மாதிரி ஒரு அமைப்பை பார்த்திருக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு அரண்மனையை கட்டுகிறான் தர்மராஜாவுக்காக. இந்த அரண்மனை கட்டுவதற்கு பதினாலு மாசங்கள் ஆயிற்று அப்படின்றாங்க. அந்த அரண்மனைக்குள்ளேயே ஒரு அற்புதமான தடாகம் ஒன்று அமைத்திருக்கின்றான். அதுல பார்த்தீங்கன்னா தாமரை மலர்கள், ஏராளமான நீர்ப்பறவைகள் அதெல்லாம் அதுல வந்து தங்கி இருக்கின்றதாம். அதாவது இந்த வீட்டுக்குள்ள நீச்சல் குளம் அப்படின்றது வந்து இன்னைக்கு நிறைய இடங்களை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த நீச்சல் குளம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சில ஹை ரைஸ் அப்பார்ட்மெண்ட்ல டாப் ஃப்ளோரில் வச்சிருக்காங்க, சில இடத்துல நடுவுலலாம் கூட வச்சிருக்காங்க. அண்டு பெரும்பாலான இடங்கள்ல தரையில் இருக்கும் நீச்சல் குளம், ஸோ that அது ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கும் அப்படின்றதுக்காக. ஆனால் இந்த அரண்மனைக்குள்ள தடாகம் அப்படின்றது, அந்த தடாகம் நீச்சல் குளத்தை விட பல மடங்கு பெரியது. அடுத்தது அதுல வந்து அந்த தாமரை முதலிய பூக்கள் எல்லாம் அங்க மலர வேண்டும் அப்படின்னா ஏராளமான சூரிய வெளிச்சம் வேண்டும். அடுத்தது பறவைகளெல்லாம் வரணும் அப்படின்னு சொன்னா அப்போ மேலே வந்து மிகப்பெரிய அளவில் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கணும். அப்போதான் பறவைகள் வந்து அந்த பூக்களை நாடி வரும். அப்போ அந்த அரண்மனை எவ்வளோ பெருசா இருக்கும், தடாகமே இவ்வளோ பெருசுன்னா அப்போ அதை உள்ளடக்கிய அரண்மனை எவ்வளோ பெருசா இருக்கும்னு யோசிச்சுப்பான். அப்படி ஒரு அற்புதமான சபையை நிர்ணயிக்கிறான் மயன். அதற்கு பிறகு ஒரு நல்ல நாள் பார்த்து பூஜையெல்லாம் செஞ்சு அந்த அரண்மனைக்குள்ள போறாங்க. ஏராளமான பேர் எல்லாரையும் இன்வைட் பண்றாங்க. நம்ம அந்த கிரகப்பிரவேசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த புதுமனை புகுவிழா அப்படின்றது ஏதோ நான் வீடு கட்டிட்டேன் பார்த்தீங்களா, என் வீடு எப்படி இருக்கு அப்படின்றது மட்டும் கிடையாதுங்க. சொல்லப்போனா அந்த அர்த்தமே கிடையாது. இந்த வீடு அப்படின்றது வந்து அதிதிகளால் சந்தோஷப்படக்கூடிய இடம், உற்றார் உறவினர் உங்க எல்லாருக்குமான வீடு இது. ஏதோ நான் கட்டினதுனால எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்க. சுற்றம் சூழ இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்க வேண்டும். அதுக்காகத்தான் எல்லாரையும் நாம வந்து இன்வைட் பண்ணி அந்த புதுமனை புகுவிழா அப்படின்னு நடத்துகிறோம். அந்த காலத்துலலாம் வந்து வீடு கட்டும்போது, இப்போ வந்து அந்த ஓப்பன் ஸ்பேஸ் அப்படின்றதே அபூர்வமாக இருக்குது. அந்த வீடு கட்டும்போது பின்பக்கம் இடம் இருக்கும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் பெரும்பாலும் மாடு வளர்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பறவைகள்லாம் வேற நிறைய இருக்கும். மரங்கள், பூக்கள். ஏன்னா வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு பூக்கள் அப்படின் போது வெளியில் போய் வாங்க மாட்டாங்க. பின்னாடி பூச்செடி நிறைய இருக்கும். தென்னை மரம் நிச்சயமாக இருக்கும், மாமரம் இருக்கும், அதுக்கப்புறம் வேப்ப மரம் இருக்கும், முருங்கை மரம் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து உணவுக்கு இல்லை சுவைக்குன்னு மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புடைய சௌக்கியத்துக்கு, ஆரோக்கியத்துக்கு முக்கியமான விஷயங்களாக இருந்தது. அண்டு அந்த வீட்டில் மீறுகின்ற காய்கறி தழை இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மாட்டுக்கு உணவாகும். அதுக்கப்புறம் நம்ம அந்த குளிக்கிற தண்ணி அது இதெல்லாம் வந்து அந்த செடி கொடிகளுக்கு தண்ணியாக போகும். ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சோப்புன்ற கல்ச்சர் அவ்வளோ கிடையாது. இந்த மாதிரி இஷ்டத்துக்கு ஷாம்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த பைத்தமாவு, இந்த மாதிரி சீக்கா பொடி இப்படித்தான். அதனால் வந்து செடி கொடிகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த சாக்கடை அப்படின்ற விஷயமே முன்காலத்தில் வந்து கிடையாதுங்க. ஏன்னா நம்ம உபயோகப்படுத்தி வெளில போகிற தண்ணி எல்லாமே வந்து பின்னாடி வந்து தோட்டம் துறவு இருக்கும், அதுக்கு போயிடும். அதனால் இதை வந்து ரோட்டில் பள்ளம் கட்டி அதில் போகணும், அதில் கொசு வரும், அதுக்கப்புறம் அதை மூடணும், இந்த தொல்லையெல்லாம் கிடையவே கிடையாது ஒவ்வொரு வீடாக இருந்தப்போ. இன்னைக்கு அந்த ஒரு வீடு இருந்த இடத்துல அப்படியே அடுக்கி வச்ச மாதிரி பதினஞ்சு இருபது வீடு இருக்குது அப்படின்னும் போது இத்தனை தண்ணிக்கும் மரம் வைக்கணும்னா சார் அந்த இடத்துல இன்னும் நாலு ஃப்ளாட்டு கட்டுவேன் சார் நான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கிரக பிரவேசம் நடைபெறுகின்றது. எல்லாம் சுற்றம் சூழ எல்லாரும் வந்து அந்த அரண்மனையை பார்த்து அதிசயிக்கின்றனர். இப்பதான் வந்து நாரத முனி வரப்போகின்றார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.